குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மார்கழி மாதம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் ரிஷபராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் ரிஷபராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசியில் குரு இருக்கார், ஜென்ம குருவாக இருக்குது, நல்ல விஷயம் தானா சார் அப்படின்னு கேட்டால் நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்லலை. நான் நிறைய படிப்பினைகள், பொருளாதார ரீதியான நிறைய படிப்பினைகள், எங்கெல்லாம் ஒரு மனுஷன் ஏமாறுறான் பொருளாதார ரீதியாக, எங்கெல்லாம் நம்ம ஏமாறாமல் இருந்தால் எப்படி முன்னேற முடியும் அப்படிங்கிற நிறைய படிப்பினைகள் ரிஷபத்துக்கு இப்போ கிடைச்சிட்டு இருக்கும். ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் வக்ரமாக இருக்கிறார். 7ஆம் அதிபதி 3ல நீசமாகக்கூடிய ஒரு அமைப்பு தான் ரிஷபத்திற்கு. ஆனால் நீச்சமான கிரகம் வக்ரம் ஆயிடுச்சு. அப்போது ஒரு நீச்ச கிரகம் வக்ரமான உச்ச பலனை தரும். இப்போ 3ஆம் இடத்துல செவ்வாய் தைரிய வீரியஸ்தானத்தில் பலமாக உட்காந்துருக்காருன்னு அர்த்தம். ராசிக்கு 5ஆம் இடமான புத்திரஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 7ஆம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு 2, 5க்கு அதிபதி 7ல் போய் உட்காந்துருக்கார், ராசி பார்க்குறாரு. இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எப்பெல்லாம் ரிஷபத்துக்கு தொடர்பு கிடைக்குதோ, அதாவது ரிஷபராசியை பார்க்குறதோ, ரிஷபத்திலேயே இருக்கிறதோ, அல்லது சுக்கிரனோட நெருக்கமாக இருக்கிறதோ, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே ரிஷபத்திற்கு கிரீன் சிக்னல். அந்த காலகட்டம் எப்பவுமே ரிஷபத்துக்கு கிரீன் சிக்னல் தான். ஏன்னா புதன் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஒரு இந்த ரிஷபத்திற்கு யோகாதிபதி அப்படின்னா நான் புதனை தான் சொல்லுவேன். ஸோ புதனன் 7ஆம் இடம் சுபமே. ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியன், 4 கூடியவர் 8ல் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். நிறைய ப்ளஸ் மைனஸ் இருக்குது, என்னங்கிறத பார்த்துடலாம். ராசிக்கு 9ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவான் தந்தை ஸ்தானத்தில் சுக்கிரன், நல்ல விஷயம். 9ஆம் இடத்துல ராசி அதிபதி நிற்கிறது அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்குது. என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ராசிக்கு 10ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானால அங்கே எந்த மாற்றமும் கிடையாது, வக்ரமும் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது, நேர்கதியில் தான் இருக்கிறாரு ராசிக்கு 10ஆம் இடத்துல.
ராசிக்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் ராகு. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ரிஷப ராசிக்கு. மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, மூன்றே மூன்று பயிற்சி தான், ரொம்ப எல்லாம் கிடையாது, 3 பயிற்சி தான். மார்கழி மாதம் 1ஆம் தேதி 16/12/2024 அன்னைக்கு அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நாளுக்கு அதிபதி 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 7லிருந்து 8க்கு பயிற்சி. இந்த 8ஆம் இடத்துல சூரியன் மறையிறது அப்படிங்கிறது நல்லதா ரிஷபத்துக்கு அப்படின்னு கேட்டால் நிறைய விஷயங்கள் அதை யோசிக்கப்பட வேண்டிய ஒரு இதாக இருக்குது. டீட்டெயில்டாக அதை பற்றி பார்ப்போம். அடுத்ததாக மார்கழி மாதம் 13ஆம் தேதி 28/12/2024 அன்னைக்கு 28/12/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி அதிபதி 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இது ரொம்ப நல்ல நகர்வு. 10ஆம் இடத்துல ஆல்ரெடி சனி இருக்குது. அந்த சனி கூட சுக்கிரன் சேர்றார் அப்படிங்கிறது ரிஷபத்திற்கு ஒரு ஜாக்பாட் யோகம் தான் சொல்லணும். நல்ல ஒரு அமைப்பு தான், சரிங்களா? அந்த சனி சுக்கிரன் இணைவு ரிஷபத்துக்கு அப்படி ஒரு நல்ல பலனை தரும். என்னங்கிறது டீட்டெயில்டாக பார்ப்போம். அடுத்ததாக புதன். புதன் உங்களுடைய ராசிக்கு 2 5க்கு அதிபதி. 7ஆம் இடத்துலேருந்து மார்கழி மாதம் 20ஆம் தேதி 4/1/2025 அன்னைக்கு 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 5 கூடிய 8ல் இருக்கிறது not good. 2ஆம் அதிபதி 8ல் இருக்கலாமா சார்னா இருக்கலாம். என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். முதல்ல சூரியன் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா சூரியன் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கும். முதல்ல சுக்கிரனை பார்த்துடலாம். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி அதிபதி தான் அவரது. அவர் வந்து ராசிக்கு 9ஆம் இடத்துல ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கு, நங்கூரம் போட்டு உட்காந்துருக்கார். பொறுப்புகள் உங்களை தேடி வராது, ஆனால் நீங்கள் பொறுப்புகளை தேடி போவீங்க உங்களுடைய வளர்ச்சிக்காக. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுடைய முயற்சி வளர்ச்சியை தந்தே தீரும். அவ்வளவு ஸ்ட்ராங்காக தைரியமாக எந்த ஒரு விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணுவீங்க, செயல்படுத்துவீங்க. என்ன உங்களுடைய வாழ்க்கை துணையோ, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோ, உங்களுடைய பாலிய நண்பர்களோ உங்களுடைய செயலுக்கு எதிராக நடப்பார்கள் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போது வீட்டில் உங்கள் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ நீங்கள் என்னத்தை சொன்னாலும் அவங்க கேட்க போகிறது கிடையாது. நீங்கள் 1 லட்ச ரூபாய் மாதம் சம்பாதிக்கிறீங்கன்னா 10 லட்ச ரூபாய் அந்த மாதம் கொண்டு போய் கையில் கொடுத்தீங்கனாலும் அவங்க அதுக்கு அங்கீகாரம் கொடுக்க போகிறது கிடையாது. என்னத்தை பண்ணிட்டு அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்போது இந்த மாதம் நீங்கள் புரிஞ்சு வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி எவ்வளோ வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க, எல்லாமே நடந்துடும் உங்களுக்கு, எல்லாமே பூம் ஆகும் உங்களுக்கு, எல்லாமே நல்லா இருக்குதுங்க. ஆனால் நல்லா இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஆனால் உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்கள் மனைவியோ அல்லது கணவனோ நண்பர்களோ, ரொம்ப நெருக்கமான தினமும் பார்த்து பேசி உங்களுடைய ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணக்கூடிய நபர்களோ உங்களுக்கு அந்த ரெகக்னேஷனை கொடுக்க மாட்டாங்க. என்னத்தை பண்ணிட்டவா அப்படி தான் போவோம், அப்செட் ஆகிடுவோம். அப்போது கிடைத்த வெற்றி கிடைத்த வளர்ச்சி கூட பெரிய விஷயம் இல்லாமல் போயிடும் கூட இருக்கவங்க அப்படி நடந்துக்கும் போது. நான் என்ன சொல்கிறேன்னா, கூட இருக்கவங்க எப்படி வேணால் நடந்துட்டு போட்டோம், ஹஸ்பண்டோட ஒய்ஃபோ என்ன வேணால் நினச்சிட்டு போட்டோம், நீங்கள் க்ரோத் ஆகிறீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் க்ரோத் ஆகிறீங்க உங்களுக்குள்ளே நீங்கள் கேட்டுக்கோங்க, நீங்கள் நம்புங்க, அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. அவங்க சொல்லி அவங்க ரெகக்னைஸ் பண்ணணுங்கிற அவசியம் நம்மளுக்கு கிடையாது. என்ன, கணவன் மனைவிக்குள்ளே மட்டும் 4 பேருக்கு முன்னாடி அந்த ரெகக்னேஷனை தராமல் டக்குன்னு இறக்கிடுவாங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கூட பிடிவாதமாக இருக்கும், பிடிவாதமாகவும் இருப்பாங்க. மூன்றாவது நபரினுடைய பேச்சு கேட்டு கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை காட்டுது. அப்போது மேக்சிமம் கணவன் மனைவி உறவில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உங்களுக்கான அங்கீகாரத்தை, உங்களுக்கு உண்டான தகுதியை, உங்களுக்கு உண்டான அந்த பிளேஸை உங்களுடைய வாழ்க்கை துணை கட்டியும் நெருங்கிய நண்பர்கள்கிட்டையும் எதிர்பார்க்காதீங்க அப்படிங்கிறத மறுபடியும் சொல்லிக்கிறேன். மற்றபடி ரிஷபம் இந்த மாதம் கண்டிப்பாக முன்னேற்றம் அடையும். ரெண்டாவது பாருங்க, அந்த சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தைக்கு அதிக சப்போர்ட் பண்ணுவீங்க. இந்த காலகட்டம் தந்தைக்கு அதிக சப்போர்ட் பண்ணுவீங்க. உங்களுக்கு சொல்லி கொடுத்த குருநாதரை அப்படி பார்த்துக்கிடுவீங்க. அதே போல் வந்து உங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்கள், அதாவது உங்களுடைய மேல் அதிகாரிகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மேல் அதிகாரிகளுக்குமே நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்க. அவங்களுடைய வேலையை நீங்கள் வாங்கி செய்வீங்க. சார் என்னங்க சார் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க சார் அப்படிம்பீங்க. அவங்கள ஓவராக கசக்க மாட்டீங்க. அவங்க சொன்ன வேலையும் செய்வீங்க, சொல்லாத வேலையும் செய்வீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த மாதம் இருக்குது. பொறுப்புகளை நீங்களாக தேடி போகிறீங்க, நீங்களாக வாலண்டரியாக இருக்கிறீங்க, வாலண்டரியாக தேடி பண்ணுறீங்க. வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டு பயணங்கள்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்து தாராளமாக நடக்கும். ஓகே, இதெல்லாம் இருந்தாலும் மார்கழி மாதம் 13ஆம் தேதி 28/12/2024 அந்த சுக்கிரன் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். மகரத்துலேருந்து கும்பத்துக்கு பயிற்சி ஆகிறார். கும்பத்தில் சனி இருக்குது. இப்போது இந்த மார்கழி 13ஆம் தேதிக்கு மேலே குழந்தைகள் மேலேயோ நண்பர்கள் மேலேயோ தந்தையின் மேலேயோ தாயாரின் மேலேயோ எந்த விதமான பெரிய பற்றுதல்களும் பெரிய ஆசைகளும் நல்ல உணர்வுகளும் வராது.
முழுக்க முழுக்க தொழிலில் நான் பெரிய ஆளாகி காட்டணும், நான் கெட்டியாக நிற்கணும், நான் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க. அதை மட்டும் லைஃபாக எடுத்துக்கிட்டு நடந்துக்குவீங்க. ஸோ இதனால் குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகள். இவ்வளோ சோறம் சொல்கிறேன், இவனுக்கு வேலை தான் முக்கியமாக போச்சேன், பெற்றவங்க தெரியலையா, கண்ணுக்கு குழந்தை தெரியலையா, கட்டினவ தெரியலையான்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலுக்குள்ளே நீங்கள் வருவீங்க. ஆனால் நீங்கள் எடுத்த காரியம்னு ஒன்று இருக்கு இல்லையா, இத்தனையும் சேக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், அதில் டெவலப்மெண்ட் வேணும், நான் முன்னேறணும்னு நினச்சி அந்த காரியத்தை பண்ணுறீங்க இல்லையா. ரிஷபத்துக்கு சத்தியமாக சொல்கிறேங்க, ரிஷபத்துக்கு அப்படி நீங்கள் சேக்ரிஃபைஸ் பண்ணி செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் உங்களுக்கு 200% வெற்றியை தந்தே தீரும். அதில் மாற்றம் இல்லை, அதில் மாற்றம் இல்லை. அப்போ அந்த சுக்கிரன் சனி இணைவு அப்படிங்கிறது தர்மகர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி தான். அது ரிஷபத்துக்கு மட்டும்தான் தர்மகர்மாதிபதியே ஒரே கிரகம் வரும். அந்த கிரகத்தோட ராசி அதிபதி போய் இணையிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இந்த காலத்தை பயன்படுத்திக்கோங்க. மார்கழி மாதம் எதுவும் துவங்கக்கூடாது, பிடிக்கக்கூடாது அப்படி இப்படின்னெல்லாம் நீங்கள் ஒதுக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட ரெக்வஸ்ட். என்னென்னா, எல்லா மார்கழி மாதமும் இந்த சனியும் சுக்கிரனும் சேர மாட்டார்கள். சனி சுக்கிரன் சேர்ற மாதம் மார்கழியாக இருந்தாலும் சித்திரையாக இருந்தாலும் ரிஷபத்துக்கு அது யோகம்தான். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இதுவும் வந்து கர்மஸ்தானத்தில் அது சேருது. அடுத்த வருஷம் இந்த இணைவு கர்மஸ்தானத்தில் கிடைக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே சார், இதுக்கு என்ன சார் சொன்னால், வேலைக்காக ஃபஸ்ட்டு வேலையில் போய் ஜாயின் பண்ணுறதுலேருந்து உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ். அதுக்காக ஒரு சிலர் ஜாதகத்தில் வந்து சுயதொழிலே செய்யக்கூடாதுன்னு இருக்கும். அவங்க போய் சுயதொழில் செய்கிறாங்க அப்படின்னா அது செய்யக்கூடாதுன்னு இருந்ததுன்னா அதை ஆரம்பிக்கிறீங்கன்னா அது பிரச்சனைகள் கொடுக்கும். இது வந்து சுய ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு என்ன செய்யணும், என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது அப்படிங்கிறத ஜாதகத்தை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அதை ஆரம்பிக்கிறது நல்லது. ஓகே, பக்கத்தில் இருக்கிற எந்த அஸ்ட்ராலஜர் கரெக்டாக சொல்லிவிடுவாங்க, இது இது பண்ணலாங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா போதும். அடுத்ததாக சூரியன் 4ஆம் அதிபதி, சுகஸ்தானாதிபதி 8ல் மறைகிறார் இந்த மாதம் முழுக்க. வண்டி வாகனத்தில் எக்காரணத்தை கொண்டு வேகம் ஆகாது. எவ்வளவுக்கு எவ்வளவு நிதானம் இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மை.
வேகமாக இயக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக அது விபத்தில் முடிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடத்தில் ஏதாவது கிரகண தசாபுத்தி நடத்திட்டு இருந்தால் கண்டிப்பாக விபத்தை தவிர்க்க முடியாது. பார்த்துக்கிடுங்க, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லிவிடுங்க. அதே போல் உடம்பு நல்லா தான் இருக்கும். பெரியவங்க கொஞ்சம் வயசானவங்க உடம்பு நல்லா தான் இருக்கும், மனசு பயப்பட்டுரும். இந்த காலகட்டம் மனசு பயப்பட்டுரும். புரியுதுங்களா? உடம்புக்கு ஏதோ இருக்கோ அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் அப்படின்னு நினச்சி இல்லாத வியாதியை நம்ம மனமே உள்ளே கொண்டு வந்து நம்ம உடம்புக்கு திணிச்சிரும். ஸோ அதில் தெளிவாக இருங்க. உங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத நம்புங்க. ஆரோக்கியம் நல்லபடியாக தான் இருக்குது அப்படிங்கிறது உறுதியாக நம்புங்க. தந்தைக்கும் மகனுக்கும் இடையான உறவு நிலை சரிவர இருக்காது. தந்தைக்கும் மகனுக்குமா அப்படின்னு கேட்டால் தாயாருக்கும் மகனுக்கும் இதே நிலைமை தான். அந்த ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும். நான் தான் சொன்னேன், குடும்பத்தை கவனிக்காமல் தொழிலை மட்டும் பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னு. அதே போல் நாலாம் அதிபதி என்னைக்கு எட்டில் மறையுதோ அன்னைக்கு அந்த சுகம் அப்படிங்கிறது கிடைக்காம போயிடும். ஏன்? ஒர்க் லோடு அதிகமாகும், வேலை அதிகமாக செய்வீங்க, ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். வேலையில் தொழிலில் நீங்கள் எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் அங்கீகாரம் கிடைக்காம போகும். அது ஆல்ரெடி சொன்னது தான். ஸோ அந்த மாதிரி அந்த டென்ஷன் ப்ரெஷரோடு இருப்பீங்க. நல்லா ரெஸ்ட் எடுக்க முடியாது, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்க முடியாது. கைகாலெல்லாம் வலி இருக்கும் கண்டிப்பாக. டோட்டலாகவே பாடி பெயின் இருக்கும். சில நபர்களுக்கு இருதயம் சார்ந்த பயம் வந்துடும். ஐயோ அட்டாங்கன்னு வந்துடும். கேஸ் தான் பிடிச்சிருக்கும், நிறைய கலங்கு சாப்பிட்ருப்பாங்க, கேஸ் பிடிச்சிருக்கும். ஸோ அங்கே வலிக்குது அங்கே வலிக்குது அப்படின்ட்டு பயப்படுவோம். ஸோ அந்த மாதிரி பயமும் உண்டு. ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்தால் கொஞ்சம் இந்த மாதம் கவனமாக இருக்கணும். அது ரெஸ்கியூ பண்ணக்கூடிய அந்த உடனடியாக அந்த மாத்திரைகள் எடுத்துக்கக்கூடிய மாத்திரைகள் டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. அதை கையில் வச்சுக்கிறது நல்லது. எப்போவுமே டக்குன்னு பெயினை எடுத்து போட சொல்லியிருப்பாங்க, அதை கையில் வச்சுக்கிறது நல்லது. மார்கழி மாதம் 20ஆம் தேதி 4/1/2025 அன்னைக்கு புதன் பகவான் உங்களோட ராசிக்கு 7ஆம் இடத்துல கூடிய புதன் பகவான் 8ஆம் இடத்துக்கு வர்றாரு. முதல் 20 நாள் 7ஆம் இடத்துல அந்த புதன் என்ன செய்கிறாருன்னா, நல்ல அறிவு, தெளிவான சிந்தனை, தெளிவான திட்டம், தெளிவான செயல்பாட்டை கொடுக்குறாரு. உங்களுடைய பேச்சிற்கு, உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்துக்கு மதிப்பு கிடைக்கும். நல்ல பழக்க வழக்கங்களை பழகிக்குவீங்க. கெட்ட பழக்க வழக்கங்களை விட்டுரும். கெட்ட நண்பர்களும் விட்டு போயிடுவாங்க, நல்ல நண்பர்கள் கூட நிற்பாங்க. இப்போ தான் கெட்டவன் யார் நல்லவன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியும், கண்டுபிடிச்சிருவீங்க.
20ஆம் தேதி அந்த புதன் பயிற்சி ஆகுது இல்லையா 8ஆம் இடத்துக்கு. அப்போது அந்த கடைசி 10 நாள் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் வைக்காதீங்க, யாருக்கும் முன்னாடி போய் நிற்காதீங்க. கடைசி 10 நாள் உங்களுக்கு அது சாதகமாக இல்லை. குடும்பத்துக்குள்ளே நிறைய சலசலப்பு வந்து போகும், அதுவும் இருக்குது. காதல் சம்பந்தமான விவரங்கள், குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகளும் உங்களுடைய காதலனுக்கோ காதலிக்கோ அவங்களுக்கும் தொந்தரவுகளும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. மனசில் சரின்னு பட்ட விஷயத்தை கூட மாத கடைசியில் வெளிப்படையாக பேசக்கூடாது அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கோங்க, போதுமானது. இந்த மாதத்தில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் ரிஷபத்துக்கு இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ்கள் இருக்குது. அந்த நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழிபாடு, என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளுக்கு 2 நெய் தீபம், கொஞ்சம் துளசி வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த மாதம் ரொம்ப அமோகமாக இருக்கும் ரிஷபத்துக்கு. மேலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.